சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராகவும் அனுரகுமார திசாநாயக்கா மூன்றாவது பெரிய ஒரு சக்தியாகவும் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுதே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், வடகிழக்கு உங்களுக்கு சொந்தமானது இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியவாறு தான் எங்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார்கள்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
இந்த இனப்படுகொலை செய்த இலங்கை அரசை 12 வருடங்களாக சர்வதேச விசாரணையில் இருந்து பாதுகாத்து வருபவர்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய நலன்களுக்காக மட்டுமே முடிவுகளை எடுப்பவர்கள். மக்களை ஏதோ ஒரு வழியிலே ஏமாற்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு சென்று வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழர்களை வெல்ல வைப்போம் என்கின்ற ஒரு போலி கோஷத்தோடு சங்க சின்னத்திலே வருகிறார்கள். அதில் வந்து Ranil விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக வந்து வாக்குச்சீட்டு மாதிரி வாக்குச்சீட்டு கொடுத்து அங்கே பிரச்சாரம் நடக்குது.
Sana.
அதை போய் பிடிங்கோ, அதை பிடிக்கிற ஏன்னா நீங்கள் இனவாதிகள், உங்களுக்கு சிங்களவர் என்னவும் செய்யலாம், தமிழர் நாங்கள் எங்கட கருத்தை சொல்லக்கூடாது.
I don't know about the Tamil.
அப்பயே நீங்க அதை பார்க்க இப்ப மாதிரி வாக்குச்சீட்டு கொடுத்து வந்து அங்க பிரச்சாரம் செய்யறது வந்து அந்த மூன்று கட்சியும் பிரச்சாரம் செய்து வந்து ஏன் உங்களுக்கு அது தெரியல?
என்ன சம்பந்தமான அண்ணா கோபம் கோபம் வேண்டாம். இல்ல கோபம் இருங்க இருங்க.
நாங்கள் எங்கட கருத்தை சொல்றதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இன்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலே ஒரு காலை பொழுதிலே நாங்கள் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்குரிய பிரதானமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கையில் 75 வருடங்களாக நீடித்து கொண்டிருக்கின்ற இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் இதனையும் இந்த வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக இல்லாத ஒரு நிலையிலே இந்த அரசு ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத அரசாக இருக்கின்ற காரணத்தினாலே சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தலில் தமிழர்கள் பங்கெடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக இருந்தே நாங்கள் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம் என்கின்ற செய்தியை நாங்கள் வடகிழக்கிலே மக்கள் மத்தியிலே நாங்கள் பிரச்சாரமாக முன்னெடுத்திருந்தோம். சமநேரத்திலே பௌத்தமயமாக்கல்களும் சிங்களமயமாக்கல்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாரத்துக்குள் கூட வந்து தையிட்டியிலே 6 ஏக்கர் காணிகள் இரகசியமாக ஒரு சட்டத்துக்கு முரணான விதத்திலே அளவீடு செய்யப்பட்டு நில அளவை திணைக்கள ஆணையாளரின் அத்தியட்சரினாலே கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று கீரிமலையிலும் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இது நடைபெறுகிற பொழுது வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகவும் சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராகவும் அனுரகுமார திசாநாயக்கா மூன்றாவது பெரிய ஒரு சக்தியாகவும் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுதே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அந்த சம்பவங்களை தாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டே செல்லுவோம், வடகிழக்கு உங்களுக்கு சொந்தமானது இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியவாறு தான் எங்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும். ஒற்றையாட்சி பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம் என்ற செய்தி சொல்லப்பட வேண்டும். அதே நேரத்திலே சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியணை திறனாக இருக்கலாம், அல்லது அவரை ஆதரித்து நிற்கின்ற விக்னேஸ்வரன், செல்வமடைக்கல்நாதன் மற்றும் சித்தார்த்தன் போன்ற தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வந்தவர்களும் விக்னேஸ்வரனும் போன்றவர்களும் கூட ரணில் விக்ரமசிங்கவை பலப்படுத்துவதற்கு கடந்த 2 வருடங்களாக அவரோடு சேர்ந்து செயல்பட்டு இருந்தவர்கள். இந்த தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற காலப்பகுதியில் கூட அவர்கள் வடக்குக்கு ரணில் விக்ரமசிங்கவை வரவேற்று அவருக்கு புகழாரம் சூடியிருந்தவர்கள். வடக்குக்கு இன்று தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு அழைத்து அவருக்கு வெற்றிக்கான வாழ்த்து ஆசி செய்தி வழங்கியிருக்கிறார். அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து அவருக்கு தன்னுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இன்னொரு புறத்திலே சங்க சின்னத்திலே ஒருவரை நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்றவரும் அவரை நிறுத்தி இருக்கின்றவர்கள் அனைவருமே 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். இந்த இனப்படுகொலை செய்த இலங்கை அரசை 12 வருடங்களாக சர்வதேச விசாரணையில் இருந்து பாதுகாத்து வருபவர்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய நலன்களுக்காக மட்டுமே முடிவுகளை எடுப்பவர்கள். இவர்கள் இன்று இந்த சங்க சின்னத்தில் ஒருவரை நிறுத்தி இருப்பதற்கான ஒரே காரணம், தமிழ் மக்கள் கடந்த 15 வருடங்களாக தாங்கள் பட்ட அனுபவங்களின் அடிப்படையிலே இந்த சிங்கள பௌத்த பேரினவாத வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்ற மனநிலையிலே இருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளில் இருந்து தேர்தலை புறக்கணித்து விட்டால் தமிழர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே அவர்கள் ஒரு பலமிக்க சக்தியாக அணிதிரண்டு விடுவார்கள். அவ்வாறான ஒரு அணிதிரள்வு நடக்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால் மக்களை ஏதோ ஒரு வழியிலே ஏமாற்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு சென்று வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழர்களை வெல்ல வைப்போம் என்கின்ற ஒரு போலி கோஷத்தோடு அவர்கள் இந்த சங்க சின்னத்திலே வருகிறார்கள். ஒரு ஏமாற்று தரப்பு இது. ராஜபக்சக்களை 15 வருடங்களாக இனப்படுகொலை விசாரணையில் இருந்து பாதுகாத்து வருகின்ற தரப்பு. 2015க்கு பிற்பாடு ஆட்சியில் இருந்து ஊழல் செய்த மத்திய வங்கி ஊழலிலே சம்பந்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை நல்ல நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் இருந்து பாதுகாத்த தரப்பு. நாடு பொருளாதாரத்தில் வீழ்ந்த பிற்பாடு தமிழர்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் இல்லாமல் தமிழர் தேசத்தை தொடர்ந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற பொழுதே நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு IMF இடமிருந்து நிதியுதவிகளை பெறுவதற்கு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு அரசை ரணில் விக்ரமசிங்க அரசை பலப்படுத்தியவர்கள், தமிழர்களுக்கு எதிராகவே கடைசி கணம் வரையும் செயல்பட்டவர்கள். இந்த சிவில் சமூகத்தினர் என்று சொல்லுகின்றவர்களும் இந்த தமிழரசு கட்சி, டெலோ புளொட், EPRL போன்ற தரப்புகளை 15 வருடங்களாக பலப்படுத்துவதில், மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு பின்னால் கொண்டு செல்வதில், இந்த சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து உள்ளக விசாரணைக்கு முடக்குகின்ற இவர்களுடைய செயல்பாடுகளுக்கு துணை நின்றவர்கள் தான் சிவில் சமூகம் என்ற பெயரிலும் இன்று இவர்களோடு திரண்டு நிற்கின்றார்கள். ஆகவே இவர்களை நம்பி மீண்டும் ஏமாற வேண்டாம். தயவு செய்து இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.
තියෙන එක රජේ දෙකක් තියෙනවා නේද? ඒක තවලංගු වෙනකම් මේ
போலீஸ் என்று சொல்லி சொன்னால் வந்து ஒரு நடுநிலைத்தன்மை இருக்கணும், இனவாதமாக இருக்கக்கூடாது. உங்களோட இனவாதத்தால் தான் வந்து இன்றைக்கு இவ்வளவு அழிவுகள் நடந்திருக்குது.
அதில் வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக வந்து வாக்குச்சீட்டு மாதிரி வாக்குச்சீட்டு கொடுத்து அங்கே பிரச்சாரம் நடக்குது.
චන්දන
அதை போய் பிடிங்கோ, அதை பிடிக்கிற ஏன்னா நீங்கள் இனவாதிகள், உங்களுக்கு சிங்களவர் என்னவும் செய்யலாம், தமிழர் நாங்கள் எங்களோட கருத்தை சொல்லக்கூடாது.
නෑ නෑ හරි. මේ
ஏன்னா உங்களுக்கு நாங்கள் அடிமைகளை. நாங்கள் அங்கே வந்து இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதா தானே மாதிரி வாக்குச்சீட்டு கொடுத்து நோட்டீஸ் கொடுத்துன்னு போகிறாங்க, இந்த இதில் கொடுத்துன்னு போகிறாங்க.
எங்க கொடுத்துக்கணும்?
මොකද කියන්නේ?
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு தானே கொடுத்தது வந்து.
මේ රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ නෝටිස් එක දෙනවද එතන?
ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக வந்து சஜித்துக்கு ஆதரவாக அனுரோக்கு ஆதரவாக
එතන දෙනවද?
නෑ නෑ
ඒක බලන්න මේක බලනවා කියලා.
மாதிரி மொடல் வாக்குச்சீட்டு கொடுத்து பிரச்சாரம் செய்து கொண்டு போகிறாங்க.
නෑ. I wait, no.
நீங்கள் இனவாதமாக நடந்து கொள்ளாதீங்க, சரியா?
I saw about that. I heard about this I said,
அப்போ உங்களை அப்போ என்ன செய்யணும்? உங்களுக்கு இது
என்ன
wait, wait, wait.
மட்டும்தான் கேட்குது, அது மட்டும் கேட்கல.
ஐயா என்னன்னு பாக்குறது என்னன்னு கேக்குறது என்ன
Wait, I don't know about the Tamil.
அப்பயே நீங்கள் அதை பார்க்கல.
என்ன சம்பந்தமான
இப்போ மாதிரி வாக்குச்சீட்டு கொடுத்து வந்து அங்கே பிரச்சாரம் செய்கிறது வந்து அந்த மூன்று கட்சியும் பிரச்சாரம் செய்து வந்து ஏன் உங்களுக்கு அது தெரியல?
අண்ணා කෝපම් කෝපම් வேண்டாம். මේ இல்ல கோபம் இருங்க இருங்க.
நாங்கள் எங்கட கருத்தை சொல்கிறதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். எங்களுக்கு போலீஸை பற்றி நல்லா தெரியும், சரிதானே? போலீஸ் வந்து ஒரு மிருக குணம் கொண்ட இனவரி பிடிச்ச ஆக்கள்.
ஐயா ஐயா
போலீஸை பற்றி உங்களுக்கு என்ன செய்ய போறீங்களன்றதை சொல்லுங்க. நீங்கள்
නෑ හරි මට තොරතුරක් ආවා මම බැලුවා මොකද කියලා.
உங்க போலீஸால தான் நீங்கள் தமிழர் ரெண்டுக்குள்ளே இருக்கிறது வந்து அவனுக்கு வசதி தான் நடலி என்று காட்டி எங்களுக்கு எதிராக எல்லா அநியாயத்தையும் செய்து கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த குருந்தூர் மலையில உள்ள அநியாயம் செய்கிறாங்க, தையிட்டியில உள்ள அநியாயம் செய்கிறாங்க, வெடுக்குநாறு மலையில உள்ள அநியாயம் செய்கிறாங்க. அந்த நேரம் எங்கே போறீங்க வந்து?
නැත්නම් මං අංගේ
அநியாயம் செய்கிறவங்களை பாதுகாக்கிறது தானே உங்களோட வேலை.
හරි ඔයාලා කරගන්න මම මේක තියාගන්න මගේ කරලා. හරි.
இப்போ நாங்கள் கொடுக்கலாமா கொடுக்கல?
නෑ
நான் எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
සර් මෙයා අහනවා සර් මේක දෙන්න පුළුවන් සර් නැත්නම් අවලංගු මොකද කරන්න ඕන?
නෑ නෑ ඔයාලා දැන් මං இருங்க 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 இருங்க.
இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்களோ, வந்திருந்தா ஏழுமா இல்லாண்டா சொல்லி இல்லைன்னா நான் எலெக்ஷன் கமிஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
இல்ல இல்லன்னு சில சார் கேட்கறாங்க உங்கள்ட்ட. அங்கிருந்து நீங்க வரும்போது ஒரு முடி கூட வந்திருப்பீங்க.
நீங்கள் அப்போ இங்கே வந்த நீங்கள் இப்போ வந்தது பிள்ளைண்டு வந்திருக்கிறீங்களா?
හරි.
நீங்கள் நான் செய்யலாமா செய்யலாமாண்டா நீங்கள் இப்போ சொல்லிட்டு போகணும்.
එයා කියනවා සර්. எழுதப்பட்ட விஷயங்கள் என்ன தொடர்பானது அது சம்பந்தம்.
அதைத்தான் கேட்கிறேன்.
சரி.